அணியும் போது தவறுதலாக ஊசியை விழுங்கி நுரையீரலில் சிக்கி இருந்த நான்கு சென்டிமீட்டர் நீளம் உள்ள ஊசியை இன்றி ரத்தம் இன்றி என்ற நவீன தொழில்நுட்பம் மூலம் மூன்றை நிமிடங்களில் வயது சிறுமியின் ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை புரிந்து உள்ளனர் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி ஊசியை வாயில் வைத்து உடை மாற்றி உள்ளார் அப்போது எதிர்பாராத விதமாக ஊசியை விழுங்கிவிட்டார் இதனால் சிறுமிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு உள்ளது உடனடியாக சிறுமியின் பெற்றோர் தஞ்சையில் உள்ள ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் மருத்துவமனைக்கு சிறுமியை அழைத்து வந்தனர் சிறுமியை பரிசோதித்த மருத்துவ குழுவினர் நுரையீரலில் ஊசி சிக்கி இருப்பதை கண்டனர் பிரான்கோஸ்கோபி என்ற நவீன தொழில்நுட்பம் மூலம் மூன்றை நிமிடங்களில் ஊசியை அகற்றி சிறுமியின் உயிரை காப்பாற்றி சாதனை புரிந்து உள்ளனர் நுரையீரல் சிக்கி இருந்த நான்கு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஊசியை பொதுவாக அறுவை சிகிச்சை செய்து அகற்றுவதுதான் அடையாமல் அகற்ற இருப்பது வளர்ச்சியாக கருதப்படுகிறது

இந்த ஸ்கோப் எடுத்து நம்ம நுரையீரல் மூலயமாச்சுன்னா நுரையீரல் அதே நம்மளால எடுக்க முடியாதுங்கிறது எந்த புத்தியுமே கிடையாது